Thala_Annan YouTube channel, Alagappa University Distance Education. Alagappa University Distance எஜுகேஷனில் December 2025ஆம் தேதிக்கான அஞ்சாம் வருடத்திற்கான தேர்வு வந்து டிசம்பர் 26ஆம் தேதி தொடங்க இருக்குது. இந்த தேர்வுக்கான hallticket வந்து நேற்று பப்ளிஷ் ஆயிருக்கு. இது பற்றின தகவல் நம்ம சேனலில் வந்து நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு முதல் முதலாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டோம். மாணவர்கள் அதை பார்த்து வந்து ஹால் டிக்கெட்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு பார்த்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, hallticket டவுன்லோட் பண்ணியாச்சு, ரைட். இந்த ஹால் டிக்கெட்டில் என்னென்ன டீட்டெயிலாக நம்ம பார்க்கணும், இந்த டீட்டெயில் எதுக்காக நம்மளுக்கு இது யூஸ் ஆகும், இதில் என்னெல்லாம் நம்ம Check பண்ணால் என்ன பாசிட்டிவ், என்ன Check பண்ணால் மட்டும் என்ன நெகட்டிவ் அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. Thala_Annan YouTube channel Alagappa University வந்து மாணவர்களுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. மாணவர்கள் வேணும்னா நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணா ஒரு பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 39 ரூபா பே பண்ணால் போதும். உதாரணத்துக்கு BA Tamil அப்படின்னா நீங்கள் 156 ரூபா பே பண்ணணும் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு. அது எந்த சப்ஜெக்ட் வேணுமோ அந்த சப்ஜெக்ட்டை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்னா வந்து பார்த்தீங்கன்னா 3 செஷனுக்கும் சேர்த்து ஒரு 1லேருந்து 6ஆம் செமஸ்டர் வரைக்கும் உள்ள 6 செமஸ்டருக்கும் சேர்த்து 6 செமஸ்டருக்கும் சேர்த்து 3 செஷன் வந்து வெறும் 29 ரூபாய்க்கு நம்ம மாணவர்களுக்கு வழங்கிட்டு இருக்கோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்கில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த அந்த இடத்துல போய் மாணவர்கள் வந்து அந்த ஜிபே நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜிபே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஜிபே நம்பர் தனியாக கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் தனியாக கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு பே பண்ண அந்த பேமெண்ட் டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணிவிட்டு ப்ளஸ் உங்களுக்கு என்ன கொஸ்டின் வேணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வேணுமா, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் வேணுமாங்கிற தகவலை தெரிவிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா alagappa university Distance எஜுகேஷனுடைய இந்த hallticket. இந்த ஹால் டிக்கெட்டை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ hallticket. இந்த இ hallticket வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹை சைன் இருக்கும். இப்போ வந்து சைன் இல்லை, இது வந்து இ சைன் தான். அதனால வந்து வந்திருக்கு. இது இ hallticket அப்படிங்கிறதுனால இ சைன் வந்து இதுக்கு வந்து சைன் வந்து மஸ்ட் கிடையாது. அதனால மாணவர்கள் வந்து என்ன சார் இப்படி ஒரு இ பேப்பராக இருக்க, இதில் வந்து சைன் வந்து பிளாக் கலரில் இருக்க அப்படின்னு சொல்லி ஒரி பண்ணாதீங்க. இந்த hallticket வேலிடான்னு யோசிக்காதீங்க. hallticket 100% யூனிவர்சிட்டிலேருந்து கொடுத்த hallticket valid. இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய நேம், உங்களுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய பெயர் இந்த இ ஹால் டிக்கெட்டில் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பெயரை மட்டும் நீங்கள் பார்க்காம Check பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மார்க் ஷீட், இந்த எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த ரிசல்ட்லேயும் சரி மார்க் ஷீட்லேயும் சரி இந்த ஒன்றோட நிற்காது. வரக்கூடிய அனைத்து மார்க் ஷீட், அனைத்து ப்ரொஃபஷனல் கானுசன் டிகிரி வரைக்கும் உங்களுடைய பேர் இதே மாதிரி தான் வரும். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால் மாணவர்கள் வந்து உங்களுடைய பெயரில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா இமிடியேட்டாக உடனே அந்த உங்களுடைய பேர் மிஸ்டேக்கை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எதிர்காலத்தில் உங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். முதல்ல உங்கள் பேர் வந்து 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்காங்கிறத Check பண்ண. அது ஸ்பேஸ் இருந்தாலும் சரி, உங்களுடைய இனிஷியல் முன்னாடி பின்னாடி இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஈக்கு பதிலாக ஏ இருந்தாலும் சரி, இல்லை கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் எந்த மிஸ்டேக் இருந்தாலும் சரி, இப்போவே அதை சரி பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பின்னாடி கண்டிப்பாக அது வந்து யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டி மாற்றினா மட்டும் தான் கட்ட முடியும். இப்போ மாற்றுனீங்கன்னா ஃப்ரீயாக மாற்றிக்கலாம். பின்னாடி கட்டினீங்கன்னா யூனிவர்சிட்டிக்கு வந்து அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த சார்ஜ் பே பண்ணி தான் நீங்கள் வந்து பண்ண வேண்டியிருக்கும். அதனால் மாணவர்கள் வந்து முதல்ல உங்கள் பேரை Check பண்ணிங்க. அடுத்து வந்து ரிஜிஸ்டர் நம்பர். ரிஜிஸ்டர் நம்பர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாணவர்களுக்கு வந்து ஏற்கனவே ஐடி கார்டு வந்துருக்கும். அந்த ஐடி கார்டில் உள்ள ரிஜிஸ்டர் நம்பரும் இதில் இருக்க ரிஜிஸ்டர் நம்பர் இன்னும் ஒன்று போல இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணி அந்த கோர்ஸ் அதில் இருக்குதா அப்படிங்கிற விஷயம். அதை விட முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா மாணவர்கள் எல்லாருமே இந்த எக்ஸாம் சென்டர்.
மாணாக்கர் எல்லாருமே இந்த எக்ஸாம் சென்டர் வந்து நீங்கள் எந்த எக்ஸாம் சென்டர் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், alagappa யூனிவர்சிட்டியில் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. இந்த எக்ஸாம் சென்டர் வந்து நாம வந்து சூஸ் பண்ண இந்த எக்ஸாம் சென்டர் வந்து வந்திருக்கா இல்லை வேறு எக்ஸாம் சென்டர் வந்திருக்கா அப்படின்னு நீங்கள் முதல்ல பார்த்துருங்க. உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ண எக்ஸாம் சென்டர் வந்துருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. வேறு எக்ஸாம் சென்டர் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் எந்த எக்ஸாம் சென்டர் உங்களுக்கு hallticket வந்திருக்கோ அதே எக்ஸாம் சென்டரில் போய் தான் நீங்கள் எக்ஸாம் எழுதி ஆகணும். அந்த எக்ஸாம் சென்டர் மாற்றுறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. அதனால் வந்து மாணவர்கள் வந்து நீங்கள் என்ன எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்கீங்களோ அது கண்டிப்பாக வந்துருக்கும். அது மாறி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஏதாவது ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது தவறுதலாவோ ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து hallticketல் என்ன செய்யும், எக்ஸாம் சென்டர் சேஞ்ச் ஆகி வரும். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஆன்லைனில் வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு பண்ணுற விஷயம். அதனால் வந்து மேனுவல் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எக்ஸாம் சென்டர் என்ன எக்ஸாம் சென்டர் நீங்கள் சூஸ் பண்ணிங்களோ அந்த எக்ஸாம் சென்டர் தான் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதனால் மாணவர்கள் வந்து இந்த எக்ஸாம் சென்டர் கண்டிப்பாக பார்த்துருங்க. நீங்கள் இதில் Check பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னெல்லாங்கிறத சொல்லிட்டு உங்களுக்கு உங்களுடைய பெயர், உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், உங்கள் ப்ரோக்ராம், எங்கள் எக்ஸாம் சென்டர் இதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கான்னு Check பண்ணிவிடுங்க. இன்னும் வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஸ்கேன் கோட் இருக்குது, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டைம் டேபிள் இருக்குது, அடுத்துல என்னென்ன கைட்லைன் இருக்குது, இது எல்லாமே எதுக்கு கொடுத்துருக்காங்க சார், இதை வச்சு என்ன சார் பண்ண போகிறோம், ஏன் சார் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஃபோட்டோ ஓட்டணுமா, நான் அதில் கையெழுத்து வாங்கணுமா, இப்படி நிறைய டவுட் உங்கள் hallticket பார்த்தோன்னா வந்துட்டே இருக்கும். இந்த டவுட்டெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை மாணவர்களுக்கு வரும். இதேமாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி யூடியூப்ல நம்மளோட சேனல் தலான சேனல் இருக்கோ அதே மாதிரி வாட்ஸ்அப்லையும் சேனல் இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, இதில் மாணவர்கள் வந்து டெலிகிராமில் குரூப் இருக்குது. இது எல்லாத்தையும் மாணவர்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே மாணவர்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். மாணவர்களுடைய நலனில் என்றும் thala_annan YouTube channel, Alagappa university distance education.